கடந்த நான்கு வருடங்களில் நாற்பது வருடத்திற்கு தேவையான பணத்தை திமுகவினர் சம்பாதித்துள்ளதாக ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திமுகவினுடைய அஜெண்டா, ஸ்டாலினுடைய அஜெண்டா என்ன? அஜெண்டா, அவருடைய திட்டம் என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய இயக்கத்தை, அம்மா வளர்த்த இயக்கத்தை, எடப்பாடியார் பாதுகாக்கிற இயக்கத்தை நேர வழியிலே சென்று நாம் வீழ்த்த முடியாது. ஆகவே ஒன்று ரெண்டு புல்லுருவிகளை வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து கிடக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிற ஸ்டாலின் அவர்களே, இந்த சோழவந்தான் தொகுதியுடைய பி எல் ஏ கூட்டத்தை வந்து பாருங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒற்றுமையோடு வலிமையோடு இருக்கிறது. இது இங்கே மட்டும் நடக்கவில்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இதே எழுச்சியோடு, இதே நம்பிக்கையோடு, இதே வலிமையோடு, இதே நம்பிக்கையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் வாக்காளர்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்ற நட்பாசையிலே, நம்பிக்கையிலே பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஓட்டுக்கு நீங்கள் ஐயாயிரம் அல்ல ஐம்பதனாயிரம் கொடுத்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதை இந்த சோழவந்தான் தொகுதியிலே தடுத்து நிறுத்த முடியாது.